எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது காமாட்சி விளக்கு நம்ம வீடுகளில் கண்டிப்பாக வைத்திருப்போம் இல்லைங்களா? அப்படி இந்த காமாட்சி விளக்கை அனுதினமுமே வீடுகளில் காலை மாலை ஏற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது எந்த மாதிரியான விஷயத்தை செய்யணும், எந்த தவறை கண்டிப்பாக நம்ம செய்யவே கூடாது அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் ஒவ்வொரு கிழமைகள்லையுமே காமாட்சி விளக்கில் எந்த ஒரு பொருளை சேர்த்து ஏற்றணும், கூடுதலாக சொந்தமாக வீடு நிலம் அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த காமாட்சி தீபத்தை ஏற்றும் பொழுது சேர்க்க வேண்டிய ஒரு அதிசய பொருள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். சாதாரணமாகவே விளக்குகளில் காமாட்சி விளக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது ஒரு புனிதத்தன்மை வாய்ந்த விளக்காக கருதப்படுது. எல்லா வீடுகள்லையுமே இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விளக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா காமாட்சி விளக்கு. பித்தளை விளக்கு, வெள்ளி விளக்கு, ஆனால் கண்டிப்பாக காமாட்சி தீபம் அப்படிங்கிறது எல்லாருடைய வீடுகள்லையுமே இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள். பூஜைக்கு முன்னாடி பூ பொட்டு இது எல்லாமே வைத்து மங்களத்துடன் தீபத்தை நம்ம ஒவ்வொரு நாளுமே ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே குடும்பம் படிப்படியான முன்னேற்றத்தை கண்டு நல்ல ஒரு கோபுர உச்சங்களை அடைய முடிவதா ஒரு நம்பிக்கை இருக்கு. நிறைய வீடுகளில் இந்த காமாட்சி விளக்கை பொறுத்த வரைக்கும் பரம்பரை பரம்பரையாக ஏற்றி அதை அடுத்த தலைமுறைக்கு பத்திரமா கொடுப்பது அப்படிங்கிற விஷயத்தையும் செய்வாங்க. இது இன்றளவும் கடைபிடிக்கக்கூடிய ஒன்று. அப்படி ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு நம்ம வீடுகளில் கண்டிப்பாக நம்ம ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் தீரும். நமக்கு குலதெய்வமே தெரியல அப்படின்னு சொல்லும் பொழுது கூட காமாட்சி விளக்கை நம்ம குலதெய்வமாக பாவித்து ஒவ்வொரு நாளும் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே குலம் காக்கும் குலதெய்வம் நமக்கு என்றென்றைக்குமே துணை நிற்பாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அறியாதவர்களுக்கும் குலதெய்வத்தை கண்டுகொள்வதற்குண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவது தான் இந்த தீபத்தினுடைய மகத்துவமே. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாலே இந்த காமாட்சி தீபம் இடம்பெறாத இடங்கள் அப்படின்னு சொல்லி ஒன்றுமே இருக்க முடியாது. ஒரு புதுமனை புகுவிழா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா காமாட்சி தீபத்தோட தான் அந்த பெண் வீட்டுக்குள்ளே நுழைவாங்க. மணமக்கள் மணப்பந்தலை சுற்றி வரும் பொழுதும் கையில் காமாட்சி தீபம் ஏந்தி இருப்பாங்க. புது பெண் புது வீட்டுக்கு வரும் பொழுது நிறைநாளி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய படியில் நெல் வைத்து அதுக்கு மேலே காமாட்சி விளக்கு வைத்து அதன் மீது தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்வாங்க. பெண்ணுக்கு சீர்வரிசை தரோம் அப்படின்னு சொல்லும் பொழுது காமாட்சி அம்மன் விளக்கு இடம்பெற்றிருக்கும். இரண்டு குத்து விளக்குகள் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கும். இப்படி இந்த காமாட்சி தீபம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது நமக்கு இருளை விலக்கி நல்ல ஒரு வெளிச்சத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு உன்னதமான தீபமாக தான் பார்க்கப்படுது. அப்படி இந்த காமாட்சி தீபம் நம்ம வீடுகளில் வைத்து அனுதினமுமே ஏற்றி வழிபாடு செய்கிறோம். இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் ஏதோ ஒரு சுமை நமக்கு இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு அடிப்படையாக அமையக்கூடிய ஒரு சில தவறுகளும் காரணமாக இருக்கலாம். எந்த மாதிரியான தவறுகளை செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துப்போம். எந்த ஒரு விளக்காக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து ஏற்றக்கூடிய விளக்காக இருந்தாலும் சரி, சமையலறையில் வைக்கக்கூடிய விளக்கு, வாசலில் வைக்கக்கூடிய விளக்கு, இப்படி எந்த விதமான விளக்காக இருந்தாலும் சரி தரையோடு தரையாக வைத்து ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. அதுலேயும் குறிப்பாக காமாட்சி தீபத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்பயுமே காமாட்சி தீபத்துக்கு அடியில் பச்சரிசி பரப்பப்பட்ட தட்டுக்கு மேலே வைத்து ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. இந்த பச்சரிசி அப்படிங்கிறது புது பச்சரிசி நீங்கள் வைக்கலாம், இல்லை அச்சதை வைப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் கண்டிப்பாக பச்சரிசி நிரப்பப்பட்ட தட்டுக்கு மேலே காமாட்சி விளக்கை வைத்து ஏற்றும் பொழுது நம்ம வீட்டில் பஞ்சம் அப்படிங்கிற நிலையானது ஏற்படாது. தொடர் கஷ்டங்கள் அனைத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளியானது கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தட்டுக்கு மேலே அப்படியே விளக்கை வைத்து ஏற்றுவாங்க, இல்லை தட்டே இல்லாமல் விளக்கு வைத்து ஏற்றுவாங்க. அப்படி அந்த மாதிரியான தவறு செய்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் முதல் விஷயமா அதை மாற்றிக்கோங்க. அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான தவறு, நிறைய நேரங்களில் இந்த காமாட்சி தீபத்தை ஏற்றும் பொழுது காலை மாலை இரண்டு வேளையுமே ஏற்றுவது நம்மளுடைய ஐதீகமாக இருந்தாலுமே ஒரு சிலர் வேலை பளுவின் காரணமாக ஒரு வேளை ஏற்றுவது அப்படிங்கிறதெல்லாம் செய்வோம். எப்படி ஏற்றினாலுமே ஒவ்வொரு நாளும் ஏற்றும் பொழுது புது திரியை பயன்படுத்தி மட்டும்தான் ஏற்றணும். பழைய நாள், அதாவது முந்தைய நாள் பயன்படுத்தின திரியை வைத்துக்கொண்டே நீங்கள் அதில் நெய்யோ எண்ணெயோ விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. ஒவ்வொரு நாளையும் புது வரவேற்போடு நம்ம எப்படி வரவேற்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம ஏற்றக்கூடிய விளக்கு ஒளிர்விட்டு எரியணும், நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது புது திரியை மட்டுமே தான் பயன்படுத்தணும். நிறைய பேர் ஒரே திரியை போட்டு வாரம் முழுவதுமே ஏற்றுவாங்க. அந்த திரியினுடைய தன்மையே மாறி போயிருக்கும், பச்சை நிறத்தில் இருக்கும், திரியினுடைய அளவு குறைந்திருக்கும். அந்த மாதிரியான விஷயத்தை நம்ம காமாட்சி தீபத்தை பொறுத்த வரைக்கும் வைத்து செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதனால் தொடர் கஷ்டங்கள் தான் ஏற்படும். அதனால் முதல் விஷயமா நீங்கள் ஒவ்வொரு நாளுமே புது திரியை பயன்படுத்தி தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான தவறு, காமாட்சி தீபத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டில் எந்த இடங்களில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா பூஜை அறையில் வைக்கலாம், சமையல் அறையில் அன்னபூர்ணி தாயாருடைய படத்திற்கு முன்பாக சிறிய அளவு காமாட்சி தீபம் வைப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். கண்டிப்பாக நிலைவாசலில் காமாட்சி தீபத்தை வைப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. நிலைவாசலில் வரவேற்புக்காக நம்ம அம்பிகையை வரவேற்கணும் அப்படிங்கிறதுக்காக வைக்கக்கூடிய விளக்கு அகல் விளக்காக மட்டும்தான் இருக்கணும். இந்த அகல் தீபத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான வடிவங்களில் வருது. உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி உங்களுக்கு வசதிப்படுதோ இல்லை எப்படி நீங்கள் அலங்குபடுத்தலாம்னு சொல்லி நினைக்கிறீங்களோ, ஆனால் அகல் தீபத்தை மட்டும்தான் நிலைவாசலில் வைத்து வரவேற்பது அப்படிங்கிறது செய்யணும். எக்காரணம் கொண்டும் காமாட்சி விளக்கை வீட்டு வாசலில் வைப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. பூஜை அறையில் பூஜைக்குண்டான தட்டுக்கு மேலே பச்சரிசி பரப்பி மட்டும்தான் வைக்கணும். அடுத்ததாக நாலாவது முக்கியமான விஷயம், இப்போ நிறைய பேர் வீட்டில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றும் பொழுது எந்த விளக்கு ஏற்றினாலுமே அதில் ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஏலக்காய், கல்கண்டு இந்த மாதிரி வாசனை பொருட்களோ இல்லை ஒரு சில நேரங்களில் குங்குமப்பூ சேர்ப்பது அப்படிங்கிறதெல்லாம் செய்வோம். எப்படி செய்தாலுமே காமாட்சி தீபத்தில் நீங்கள் இந்த மாதிரியான பொருட்களை சேர்த்து தினமுமே தீபம் ஏற்றுவீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது முழுவதுமே சுத்தப்படுத்தி தான் மறுநாள் புது பொருட்களை சேர்த்து தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். பழைய பொருட்களை எப்படி நம்ம வீடுகளில் வைத்திருக்க மாட்டோமோ அதே மாதிரி தான் தீபம் ஏற்றும் பொழுது அதில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை வந்து நீங்கள் சுத்தப்படுத்திட்டு புது பொருட்களை சேர்த்து தான் புது திரி போட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். முதல் நாள் ஏற்றும் பொழுது அதனுடைய நறுமணம் நல்லாவே இருக்கும். இரண்டாம் நாள் கொஞ்சம் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நம்ம புது பொருட்களை சேர்த்து அந்த வாசனை நம்ம வீடுகளில் நிறையும் பொழுது மட்டும்தான், நல்ல நறுமணம் நம்ம வீட்டில் நிறையும் பொழுது மட்டும்தான் நம்ம அழைக்கக்கூடிய அழைப்புக்கு வேண்டுதல்களுக்கும் அம்பிகை ஓடோடி வந்து நமக்கு ஆசி புரிவாங்க. அதனால இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததான் ஐந்தாவது தவறு, நிறைய பேர் காமாட்சி விளக்குக்கு பொட்டு வைக்கும் பொழுது தீபம் எரியக்கூடிய அந்த சுடர் இடத்துலையும் பொட்டு வைத்து அதுக்கு மேலேயே திரி வைத்து தீபம் ஏற்றுவாங்க. அந்த மாதிரியான தவறை எப்பயுமே செய்யக்கூடாது. மஞ்சள் குங்குமம் நீங்கள் வைக்க வேண்டிய இடத்துல மட்டும்தான் வைக்கணும். தீப சுடர் எரியக்கூடிய இடத்துல கண்டிப்பாக வைக்கக்கூடாது. இந்த மஞ்சள் குங்குமம் அந்த இடத்துல எரியுது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால வீட்டில் துரதிர்ஷ்டங்கள் ஏற்படும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஓரளவுக்கு எந்த மாதிரியான தவறுகள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம்.
இப்போ அடுத்ததாக காமாட்சி தீபத்தை ஏற்றும் பொழுது ஒவ்வொரு கிழமையிலையும் ஒவ்வொரு பொருளை சேர்த்து ஏற்றுனீங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதனால் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் வீடுகளில் நிறையும். அப்படி அந்த விதத்தில் ஞாயிற்றுக்கிழமை நாள் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது காமாட்சி தீபத்தில் நீங்கள் நெய் விடலாம், நல்லெண்ணெய் விடலாம், உங்களுடைய விருப்பம் தான். அதே போல் பச்சரிசி நிரப்பப்பட்ட தட்டு வந்து வாரத்துக்கு ஒரு முறை கூட நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் இந்த ஒரு பொருளை கண்டிப்பாக சேருங்க. கல்கண்டு, கட்டி கல்கண்டு இல்லை டைமண்ட் கல்கண்டு ஒன்று ரெண்டு நீங்கள் சேர்த்து தீபம் ஏற்றினாலே கண்டிப்பாக சந்தோஷம் பெருகும். திங்கக்கிழமை நாள் ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அந்த தீபத்தில் அந்த நெல்லெண்ணெயிலையோ நெய்லையோ சேர்த்து அதுக்கப்புறம் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்தாலே கண்டிப்பாக பணம் சம்மந்தப்பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். கடன் அப்படிங்கிற பெரும் சுமை தீர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். செவ்வாய்க்கிழமை நாளன்னைக்கு ஜாதிக்காய் பொடி அப்படின்னு சொல்லி நாட்டு மருந்து கடைகளில் விற்கிறாங்க இல்லைங்களா, அந்த பொடி ஒரு சிட்டிகை சேர்த்து நீங்கள் செய்தாலே கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய துரதிருஷ்டங்கள் அனைத்துமே விரட்டி அடிக்கப்படும். அடுத்ததாக புதன்கிழமை. புதன்கிழமை நாள் அப்படிங்கிறதே பொன் பொருள் சேர்க்கைக்கு ஆதார நாள் இல்லைங்களா, அதனால் ஒரே ஒரு துண்டு வெல்லத்தை நீங்கள் சேர்த்து தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வியாழக்கிழமை நாள் குபேரருக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதால கல்கண்டு தீபம் ரொம்பவுமே சிறப்பு. வெள்ளிக்கிழமை நாளானது சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதால வெள்ளி காமாட்சி விளக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக வெள்ளி காமாட்சி விளக்கில் தீபம் ஏற்றுங்க. அதே மாதிரி காமாட்சி விளக்கில் நீங்கள் கண்டிப்பாக குங்குமப்பூ சேர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். அடுத்ததாக சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதால அவருக்கு உகந்த ஏலக்காய் விதை இருக்குது அப்படின்னு சொன்னால் ஏலக்காய் விதை சேர்த்துக்கோங்க. இல்லை ஏலக்காய் நீங்கள் பொடி செய்து வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சிட்டிகை அளவு சேர்த்து தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. இப்படி ஒவ்வொரு கிழமையுமே ஒவ்வொரு விசேஷ பொருளை சேர்த்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் காமாட்சி தீபத்தை ஏற்றும் பொழுது கண்டிப்பாக வீட்டில் சந்தோஷம், நிம்மதி அனைத்துமே நிலைத்திருக்கும். சொந்த வீடு வாங்கணுங்கிற ஆசை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க அந்த சொந்த வீடு யோகம் அமைவதற்கு நீங்கள் ஏற்றக்கூடிய காமாட்சி தீபம் ஒவ்வொரு நாளுமே ஏற்றக்கூடிய காமாட்சி தீபத்தின் பொழுது அதுலேயும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை நாள் வந்துட்டாலே வெற்றிலையை சுற்றி வைத்து வெற்றிலைக்கு நடுவில் நீங்கள் காமாட்சி தீபத்தை எழுந்துருளை செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே போல் ஒவ்வொரு நாளும் ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் பச்சரிசி பரப்பப்பட்ட தட்டுக்கு மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே காமாட்சி தீபத்தை எழுந்துருளை செய்தாலே கண்டிப்பாக சொந்த வீடு கட்டுவதற்குண்டான யோகம் அமையும். இப்போ நம்ம இந்த பதிவில் காமாட்சி தீபத்தினுடைய சிறப்பை பற்றியும் எந்த கிழமை எந்த குறிப்பிட்ட பொருளை சேர்த்து ஏற்றணும், எந்த மாதிரியான தவறுகளை செய்யக்கூடாது, குறிப்பாக சொந்த வீடு யோகம் அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது காமாட்சி தீபத்தை செவ்வாய்க்கிழமை நாட்களில் எப்படி ஏற்றலாம், எல்லா நாட்களையுமே எப்படி ஏற்றலாங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.